இப்போ நம்ம பார்க்க வேண்டியது தமிழ்நாட்டில் ஏற்பட்ட ஏற்றுமதி இறக்குமதி வணிகத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஒரு முக்கியமான கேள்வி. ஜென்ரல் தமிழ் மற்றும் யூனிட் எட்டுலேருந்து இந்த கேள்விகள் வரலாம். வெளிநாடுகளிலிருந்து கடல் வழி வந்தவை எவை? ஆன்சர் குதிரைகள். வெளிநாடுகளிலிருந்து கடல் வழி வந்தவை எவை? ஆன்சர் குதிரைகள். உள்நாட்டிலிருந்து தரை வழி வந்தவை எவை? ஆன்சர் மிளகு. மிளகை யவனப்பிரியா அப்படின்னு சொல்லுவாங்க. உள்நாட்டிலிருந்து தரை வழியில் வந்தவை எவை அப்படின்னா மிளகு. வடமலையிலிருந்து வந்தவை எவனா மெழுகிலப்பட்ட பொன் மணிக்கற்கள். வடமலையிலிருந்து வந்தவை பொன் மற்றும் மணிக்கற்கள். மேற்கு மலையிலிருந்து வந்தவை சந்தனம் ஆரம். மேற்கு மலையிலிருந்து வந்தவை சந்தனம் ஆரம். இதான் கேள்வி கேட்பாங்க. வடமலை அப்படின்னா பொன் மணிக்கற்கள். வடமலை அப்படின்னா பொன் மணிக்கற்கள். மேற்கு மலை அப்படின்னா சந்தனம் ஆரம். மேற்கு மலை அப்படின்னா சந்தனம் ஆரம். தென்கடலிலிருந்து கிடைத்தவை முத்துக்கள். தென்கடலிலிருந்து கிடைத்தவை முத்துக்கள். கீழ்கடலில் வந்தவை பவளங்கள். கீழ்கடலில் பவளம். கண்டிப்பாக பொறுத்துக்கள் அந்த கேள்வியை எதிர்பார்க்கலாம். இது தெரியாமல் போட்டித் தேர்வுக்கு எக்ஸாம் நீங்கள் எழுதவே முடியாது. ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான கேள்வி. கண்டிப்பாக குரூப் ஃபோரில் இருந்து ஒரு வினாக்கள் வரும். இப்போ பொறுத்துக்க வடிவில் சொல்லுவோம். வெளிநாடுகளிலிருந்து கடல் வழி வந்தவை குதிரைகள். உள்நாட்டிலிருந்து தரைவழி வந்தவை மிளகு. வடமலையிலிருந்து வந்தவை பொன் மணிக்கற்கள். மேற்கு மலையிலிருந்து வந்தவை சந்தனம் ஆரம். தென்கடலிலிருந்து கிடைத்தவை முத்துக்கள். கீழ்கடலிலிருந்து கிடைத்தவை பவளங்கள். ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ரெண்டு கொஸ்டின்ஸ் கன்ஃபார்ம்.